உறுதியளித்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இந்த சட்டம் கொண்டுவரப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பிறகு மற்றொரு போட்டித் தேர்வு நடத்த வழிவகை செய்யும் அரசாணை 149 ரத்து செய்யப்படும். நவம்பர் 1ஆம் தேதி முதல் எமிஸ் இணையதள பணிகளில் இருந்து ஆசிரியர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளை அமைச்சர் ஏற்றுக்கொண்டிருப்பதாக சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடியில் விசை
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த செய்தியை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அரசாணை 149 ரத்து செய்யப்படுமா, எந்த முறையில் நியமனம் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு வந்தால் தான் நமக்கு வந்து தெரியும். என்ன உண்மையிலே என்றைக்கு அந்த இது ரத்து செய்யப்படுகிறதோ அது அன்றைக்கு தான் வந்து நிஜம். அதனால தான் நம்ம வந்து ரத்து உண்மையில் நடக்குமா, இன்னும் ஓடுமா, நடக்குமா, விரைவில் விரைவில் என்று அறிவிப்பு வருமா அப்படிங்கிறது எது வரைக்கும் ஓடுதோ அது வரைக்கும் ஓடட்டும். ஓட நிற்கும்போது என்றைக்கு நிற்குதோ அன்றைக்கி வந்து அன்றைக்கு தான் வந்து நிஜம். சரிங்களா? அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.